ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் சொல்ல போகிறேன். அதாவது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கினவங்களுக்கு இது கந்து வட்டியா இல்லையா, கந்து வட்டியாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்றது அந்த பதிவு. அதற்கு முன்பு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம சேனல்லேருந்து ரெண்டு வீடியோ தூக்கிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, நம்ம சில விஷயங்களை பற்றி ஃப்ராங்காக பேசுகிறோம், வங்கிகளை பற்றி ஃப்ராங்காக பேசுகிறோம், அவங்க பண்ணக்கூடிய சில விஷயங்கள், தில்லுமுள்ளுகள் இதெல்லாம் கூட ஃப்ராங்காக சொல்லுறோம். நம்ம கிட்ட இருக்க சில வாரண்ட்ஸு சில இதெல்லாம் எடுத்து நம்ம ஸ்க்ரீனில் போடுறோம். ஸோ அவங்களுக்கு வந்து தன்னோட குறையை சுட்டு காட்டினா கோவம் வரதானே செய்யும். நம்ம மோ அதாவது நம்ம மோ நம்ம மோதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் வங்கிகள். ஒருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா லட்சம் கோடிகளெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி கடன் கொடுக்குறாங்க. அவங்க கடன் கொடுக்குறது ஒரு நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நமக்கு தெரியாது. பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆதரவாக நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் என்னால் ஒரு பத்து பேர் பணம் கட்டாமல் போனாக்கா அது பேங்க்குக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டம் தானே. அதனால் எந்த வகையிலும் முயற்சி பண்ணி என் தனி மனிதன் கூட இதை முயற்சி பண்ணி எதாவது பண்ணலாம். நான் அதை சொல்ல வரல, அதை பற்றி நான் கவலையும் படலை. அதாவது இந்த சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கீழே போயிட்டு இன்னொரு சேனல் வந்து advocate Saravanan seventy seven at அது ஜி அட் அட்டுன்னு போடுவாங்களா, அது போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த சேனல் இன்க்ளூட் ஆகிருக்கு, அதில் போய் பார்த்துங்க. இல்லைன்னா இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த கேள்விக்கு என்ன பதில், அதாவது வாங்கினது கந்து வட்டியா இல்லையா என்று முடிவு செய்யணும். கந்து வட்டின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கந்து வட்டியை பற்றி நிறைய யூடியூபர் நிறைய சொல்லியிருக்காங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா கந்து வட்டியை பற்றி இது போடுறது அஞ்சாவது வீடியோ. இந்த அஞ்சாவது வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, கந்து வட்டி அப்படின்னு இப்போ பார்த்தாலும் சார் நான் கந்து வட்டி வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. எடுத்த உடனே எனக்கு சிரிப்பாக வரும். சார் நீங்கள் வாங்கினது வட்டிக்கு, அது கந்து வட்டியாக இல்லைங்கிறத வந்து ஒன்று காவல் நிலையம் முடிவு பண்ணணும், இல்லை வழக்கறிஞர் நாங்கள் முடிவு பண்ணணும், இல்லை நீதிபதி முடிவு பண்ணணும். நீங்கள் ஏன் சொல்லிக்காதீங்க கந்து வட்டின்னு. நிறைய பேர் கேட்குறேன், சார் நான் கந்து வட்டியில் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு. சார் நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்கள், அதுதான் உண்மை. வட்டிக்கு வாங்கியிருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? இந்த மாதிரி சார் ஒரு பத்திரத்தை வச்சு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கேன். சரி என்ன வட்டி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாலே அந்த வட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்மல் வட்டி தான் இருக்கணும். ஒரு அந்த கந்து வட்டி சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது, கரெக்டாக நார்மல் வட்டி தான் இருக்கணும். அதில் நான் சொல்லுவேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் கந்து வட்டிங்கிறாங்க. ஏங்க ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இந்த இவ்வளோ பணம் தானே கொடுக்குறீங்க? ஆமாம் சார், இதுக்கு இது அதிகம். அதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. அரசாங்கம் என்ன முடிவு பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு போட்ட அதாவது ப்ரிவென்டேஷன் ஆஃப் அதாவது prohibition of exorbitant interest, Tamil Nadu prohibition of N exorbitant interest two thousand three அப்படின்னு ஒரு சட்டம். அதாவது தமிழ்நாடு கந்து வட்டி தடை சட்டம். அதுலேயே இந்த கந்து வட்டினா என்னன்னு சொல்லியிருக்கேன். மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி இதெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அதுக்கு வச்சுக்கிற பேர் கந்து வட்டி. சார் இந்த வத்து வட்டி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தனிநபருக்கு பன்னெண்டு பர்சன்ட்டும் வியாபாரிகளுக்கு பதினெட்டு பர்சன்ட்டும் இருக்கணும் ஆண்டுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபாய்க்கு வந்து ஒன்றரை ஒன்றரை பர்சன்ட் வந்து சாதாரண ஆளுகளுக்கும், அதே பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு நூறுரூபாய் ரெண்டு பர்சன்ட் வட்டி கொடுக்கலாம். இதுதான் நார்மல் வட்டி. இதுக்கு மேலே போச்சுனாக்கா அது கந்து வட்டின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கந்து வட்டி நான் என்ன பண்ணுறது, சில பேருக்கு உண்மையிலுமே கந்து வட்டியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க சார். எனக்கு தெரிஞ்சு சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கிளாஸ் வரும். பார்த்தீங்கன்னா கந்து வட்டி உண்மையிலே கந்து வட்டி தான். ஏன்னா வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணுறவங்க அவங்க பணம் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு தினசரி ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு தினசரி ஆயிரம் ரூபா கட்டுறவங்க கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபா கட்டி இத்தனை மாதத்துக்கு முன்னே பணத்தை பிடிச்சிட்டு கொடுத்துருவாங்க. தண்டல் அது கூட வந்து கந்து வட்டியில் தான் வருது. அப்படி இருக்கும்போது இந்த வட்டியை வந்து கந்து வட்டியா இல்லையான்ற கண்டுபிடிக்கிற பொறுப்பு வந்து எங்களை மாதிரி வழக்கறிஞர்களை சாரும். அவங்க எந்த விதத்தில் பணம் தராங்க, எப்படி வந்து மோட் ஆஃப் பேமெண்ட் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் கந்து வட்டியா இல்லைன்னு முடிவு பண்ணணும். ஸோ கொடுக்குற வட்டி எந்த வட்டிங்கிறது என்ன வரையறைக்குள்ளே வருது அப்படின்றத பார்க்கணும். சில பேர் சார் நான் சேட்டுக்கடையில் வச்சுருக்கேன் சார், சேட்டு கந்து வட்டி வாங்குறாங்க. சேட்டு எப்படிப்பா கந்து வட்டி வாங்க முடியும்? ஏன்னு கேட்டாக்கா அவங்க அந்த வட்டி கட்டுறதே க வட்டின்ற சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வட்டின்றதே அவங்களுக்கு கட்ட முடியலன்னா அது கந்து வட்டின்றாங்க. தப்பு சார். நிறைய வந்து யூடியூபர் சொல்கிறதுக்கு இல்லாமல் நான் சொல்கிற சில விஷயங்கள் மனசில் வச்சுக்கணும். நிறைய யூடியூபர்ஸ்லாம் சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து கந்து வட்டியை பற்றி, கந்து வட்டி தடை சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு எல்லாருக்கும் தெரியும். நெட்டில் இப்போல்லாம் வந்து இதை ஒரு யூடியூபர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்களே கையில் செல்லு வச்சுருப்பீங்க, அதிலே கந்து வட்டின்னு தமிழில் போட்டால் ஈஸியாக வந்துடும். கந்து வட்டி தடை சட்டம் அது வந்து போட்டது ரெண்டாயிரத்தி மூணில் போட்டாங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் என்ன எல்லா எல்லா விஷயமும் வந்துட போகுது. இது சொல்கிறதுக்கு ஒன்றும் புதுமையாக ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த கந்து வட்டி மூலம் வச்சுக்கிட்டு உங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு கந்து வட்டி சட்டம்ன்றதை நெட்டில் பார்க்குறீங்க, நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடன் வாங்கிட்டீங்க சார், நேராக போய் ஸ்டேஷனில் போய்ட்டு சார் கந்து வட்டி கொடுத்துருக்காங்க, ஆக்ஷன் சொன்னால் சூப்பர் ஆக்ஷன் எடுத்துலாம் அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டு டிமாண்டாக பண்ண போகிறாங்க. இல்லை உங்களுக்கு வந்து நான் தெரி புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அவர் கொடுத்தது கந்து வட்டின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, எப்படியும் நெட்டை பார்த்து கண்டுபிடிச்சிடுறீங்க. சரி கந்து வட்டி கொடுக்க முடியாது, நேராக பக்கத்தில் காவல் நிலையத்துக்கு போயிட்டு ஒரு புகாரை வந்து கொடுக்குறீங்க. இது கந்து வட்டி தான் சார், இது கந்து வட்டி புகார் கொடுக்கணும்னா முதல்ல புகாரை வாங்கிட்டு அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய இன்சார்ஜ் வந்து ஆமாம் சார் கந்து வட்டி தான் இது, நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், சரி சிஎஸ்ஆர் போடுறோம், எஃப்ஐஆர் போடுறோம் சார், கூட்டு விசாரித்து நாங்கள் சிறைக்கு அனுப்பி இப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதுதான் தப்பு. சட்டத்தில் இருக்குது, ஆனால் அதை செயல்படுத்துறது அவ்வளோ சீக்கிரம் முடியுமா? நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, சட்டம் சொல்லுது. இப்போ நான் அனுபவத்தில் சொல்கிறேன், இதைத்தான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், இப்போவும் சொல்லிட்டு இருக்கேன். இது யூடியூபர் சொல்கிறது இதுதான். போங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க, அவங்கள இது பண்ணுங்க. ஆ அதெல்லாம் நடக்கிற காரியமா? பக்கத்து தெருவில் கடன் வாங்கியிருப்பீங்க, அவர் ஊர் ஃபுல்லாக கடன் கொடுத்துட்ருப்பாரு, எல்லாருக்கிட்டையும் வட்டி வசூல் பண்ணிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க. சரி ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பணத்தை வாங்கியிருக்கீங்க. வாங்குற வட்டி வந்து அட்ரஸ் விட ரொம்ப அதிகமாக வாங்குறாரு, வீட்டான வந்து டெய்லி நச்சரிக்கிறாரு, இந்த மாதிரி தொல்லை கொடுக்குறாரு, ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ நீங்கள் கந்து வட்டி கம்பெனி இது கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கந்து வட்டி கம்ப்ளைண்ட் எடுத்த உடனே போயிட்டு நீங்கள் ஸ்டேஷனில் கொடுத்தீங்கன்னா அவங்க எடுக்கிறது யோசிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஸ்டேஷன் லிமிட்டில் போனீங்கன்னா முதல்ல இந்த இந்த எந்தெந்த பிரச்சனைக்கு எப்படி எப்படி அணுகணுன்றது உங்களுக்கு தெரியணும் சார். நீங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு எடுத்துட மாட்டாங்க. நீங்கள் முதல்ல ஸ்டேஷனில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறத விட ஒரு போஸ்டரில் ஒரு கம்ப்ளைண்ட்டில் வந்து அனுப்பிச்சிருங்க. ஒரு போஸ்டரில் ஒரு போஸ்டரில் இந்த மாதிரி வந்து டைப் பண்ணியோ இல்லை எழுதியோ இதே போல் இந்த இடத்துல இருக்கிறவர் இவ்வளோ பணத்தை நான் கொடுத்துருக்கார், இதுக்கு இவ்வளோ பணத்தை வந்து இது எங்கிட்ட இருந்து வட்டியாக வாங்கிட்டு இருக்கார், எங்களுக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துது, இந்த பணத்தை எங்களால் கொடுக்க முடியல, அதனால் இந்த வட்டி வந்து கந்து வட்டி இது மாதிரி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கிறேன். ஏன் இந்த க கம்ப்ளைண்ட்டை வந்து புகார் கொடுக்குறேன்னா எனக்கு அவரால் கொஞ்சம் மிரட்டல்கள் அச்சுறுத்தல்கள் இருக்குது, அதனால் இந்த புகாரை வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கும் உங்களுக்கும் தரேன், அவ்வளோதான். இந்த புகாரை கொடுத்துருங்க, ரிஜிஸ்டர் போஸ்ட்டை அனுப்பி வைக்கிறீங்க, இதுக்கு உங்களுக்கு யார் உதவியும் தேவையில்லை. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அந்த ஊரில் இருந்தால் போதும், போய் ரிஜிஸ்டர் போஸ்ட் ஆஃபீஸ் அந்த பெட்டிஷன் காப்பி வச்சுக்கிங்க.
இப்போ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டீங்க. இந்த கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டா மட்டும் உடனே உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டுற மாட்டாங்க, பணம் கொடுத்தால கூப்பிட்டு விசாரிக்க மாட்டாங்க. இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்க கோர்ட்டுக்கு போங்க. இதுக்கு சரி நான் சார் கோர்ட்டுக்கெலாம் போக சொல்லி கடைசியில் கோர்ட்டுக்கு போக சொல்லிட்டீங்களா சார் அப்படின்னு. இந்த பாருங்க சார், கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற வழக்கறிஞரை பாருங்கள். ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சிஆர்பிசிங்கிறது பழைய சட்டத்தை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி த்ரீ, அதாவது இரநூத்தி இருபத்தி மூணு பிஎன்எஸ்எஸ்ல கொடுத்துடணும். இந்த சட்டத்தில், புது சட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்ட சட்டத்தின் பிரகாரம் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இந்த கம்ப்ளைண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், முழுசாக வந்து பிளைண்ட் வந்து ஒரு அட்வொகேட் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப செலவுலாம் ரொம்பலாம் ஆகாது. ஒரு ஒரு அட்வொகேட் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்ப்ளைண்ட்டை டிராஃப்ட் பண்ணி கொடுக்கணும்னா ரொம்ப செலவுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசிக்கு பதிலாக டூ டுவெண்ட்டி த்ரீ பிஎன்எஸ் கம்ப்ளைண்ட்டை போட்டுறீங்க. இந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்கிறீங்க சார்? அதாவது நான் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பணத்தை வந்து வா கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி என்ன பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு, நான் அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடு கொடுத்துருக்கேன், போஸ்டரில் கொடுத்துருக்கேன்னா அந்த டைப் செட் காப்பின்னு ஒன்று வரும். அதில் அந்த புகார் கொடுத்த அந்த காப்பி நகையிலையும் நீங்கள் ஆர்பிஐடியில் அமிச்ச அந்த முத்திரை, அந்த காவல் நிலைய முத்திரை இருக்கும், அதில் அதையே வச்சு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறீங்க. அவ்வளோதான் சார். இதை டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசிலையோ இல்லை டூ டுவெண்ட்டி த்ரீ பிஎன்எஸ்லேயோ ஃபைல் பண்ணுறீங்க. இப்போ இதுக்கு சம்மன் கண்டிப்பாக போகும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக விசாரிக்கணும். ஏன்னா ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா சம்மன் கேஸ், அதாவது நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் பார்த்தோன்னு வச்சிங்களா சம்மன் போகும். எப்படி இருந்தாலும் இது ஃபைல் பண்ணால் பாருங்கள் சார், ஒரு கோர்ட்டில் ஃபைல் பண்ணால் அது எப்படி சார் கம்ப்ளைண்ட் எடுத்து பார்க்கன்னு கேட்காதீங்க. யார் ஃபைல் பண்ணாலும் சரி அந்த கம்ப்ளைண்ட்டை மேஜிஸ்ட்ரேட் எடுத்து தான் ஆகணும். இந்த கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் போலீஸ் மூலமாக கொடுத்தோம், நாங்கள் வந்து இப்போ கோர்ட்டு மூலமாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கோர்ட்டு மூலமாக கொடுத்தா சம்மன் போவோம். இப்போ சம்மன் கொடுத்தா கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்து தான் ஆகணும். டேட் போட்டுருவாங்க, கேஸ் நம்பர் ஆகிடும். ஒரு நம்பர் ஆயிடுச்சுனாலும் ஜெயிச்சா மாதிரி அவர் கோர்ட்டுக்கு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும். கோர்ட்டு விசாரணை பண்ணி உங்களுக்கு கொடுத்து கந்து வட்டியான்னு ப்ரூவ் பண்ணிவிடும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து இப்போ கோர்ட்டு வேலை தான். இதில் ஒன்றும் நீங்கள் பணம் கட்ட வேண்டியதில்லை, ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா இது வந்து கிரிமினல் கேஸு. கிரிமினல் கேஸில் வந்து நீங்கள் டூ டுவெண்ட்டி த்ரீ பிஎன்எஸ்ல வந்து அண்டர் செக்ஷன் ஃபைவ் ஆஃப் அந்த prohibition of extorbitant interest two thousand three அந்த கேஸில் கொடுக்குறீங்க. கூட ஒரு part five nought six part ஒன்னையும் சேர்த்துக்கிறீங்க. ஏன்னா மிரட்டினாருன்னு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை சொல்கிறதுனால வந்து பணத்தை கட்டாமல் இருங்கன்னு சொல்ல வரல. நிறைய பேர் வந்து கொடுக்குறத பதிலுக்கு ஏன் பதிலுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். கந்து வட்டின்னு புகார் கொடுக்கணும்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுங்க, எஸ்பி ஆஃபீஸில் கொடுங்கன்னுவாங்க. கொடுங்க. அந்த புகார் நேரில் கொண்டு போனீங்கன்னா, உதாரணத்துக்கு கொண்டு போகிறீங்க சார் புகாரை, பணம் கொடுத்தவர் வந்து நிற்கிறார், நான் பணத்தை வாங்கிட்டு கேஸும் கொடுப்பியா அப்படின்னு ஸ்டேஷன்லேயே ஒரு மிரட்டல் இருக்கும். கண்டிப்பாக பணம் கொடுத்தவர் கேட்க தான் செய்வார். நான் பணத்தையும் கொடுத்துட்டு கேஸையும் கொடுத்துருவியா நீ இப்படி ஒரு கேட்டு வருமா வராதா? சட்டம் என்ன இருக்குது, சம் நடைமுறையில் என்ன இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் வந்து பணம் கொடுத்தவரை வச்சுட்டு உங்களால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? சட்டம் இருக்குது சார். சட்டத்தை எப்படி செயல்படுத்துதுன்னா இப்படி தான் செயல்படுத்த முடியுமே தவிர பணத்தை கொடுத்தவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்சுட்டு உங்களுக்கு விசாரணை பண்ணால் அந்த விசாரணை நியாயமாக இருக்குமா? இருக்காது. ஆக கம்ப்ளைண்ட் நீங்கள் கொடுக்குறது கொடுத்துட்டீங்க, அது போஸ்டரில் கொடுக்குறது வந்து தப்பு கிடையாது. அதை வந்து சட்டம் ஒத்துக்குது. போ உங்களால் முடியலன்னா போஸ்டரில் கொடுங்கன்னு தான் சொல்லுது சட்டம். நீங்கள் போஸ்டரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கோர்ட்டுக்கு போகிறீங்க, அவ்வளோதான். சப்போஸ் கோர்ட்டில் நியாயமான பணம்னாக்கா நியாயமான பணத்தை கட்ட போகிறீங்க. கந்து வட்டி இருந்தாக்கா உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை அவர் கட்ட போகிறாரு, சிறைக்கு போக போகிறாரு, அவர் தான் முடிவு பண்ண வேண்டியது அவர் தான். அவரும் கூட சமாதானம் ஆகிட்டா இந்த கேஸ் நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். இது காம்படபிள் அஃபென்ஸ் தான். இது சமரசம் செய்யக்கூடிய வழக்கு தான் கந்து வட்டின்றது. இந்த கந்து வட்டி வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கனாலோ இல்லை நீங்கள் வந்து not press பண்ணிட்டாலோ இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வந்துடும். அதனால் கந்து வட்டி முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டு. கந்து வட்டிக்கு எப்படி ஆக்ஷன் எடுக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன யூடியூபர்ஸ் ஆயிரம் சொல்லியிருப்பாங்க, அவங்க எல்லாம் வந்து போங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க, விசாரிப்பாங்க. இந்த கதையெல்லாம் இருக்காது. இதுதான் நடக்குது. இதை நடத்தினா தான் உங்களால் அந்த கந்து வட்டி பிரச்சனை வந்து வெளியே வரணும்னு சொல்லி விளைவிக்க நன்றி. கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துங்க சார். இந்த சேனல் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அந்த சேனலை தான் என்னை பார்க்க முடியும். உங்களை பார்க்கணுன்னா எங்களுக்கு ஒரே வழி இந்த ரெண்டு சேனல் தான். இந்த ரெண்டு சேனலில் இந்த சேனலில் கொஞ்சம் பிரச்சனை, அடுத்த சேனலில் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். ரெண்டு வேறு வேறு வீடியோ தான், ஒரே வீடியோ கிடையாது. At advocate Saravanan seventy seven அப்படின்ற அந்த ஐடியில் கீழே கொடுத்துருக்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாக்கா subscribe பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.